Face Mask ரக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக வழக்கு நிறைய நிலுவையில் இருக்குது. இப்போ புகழேந்தி, ஓபிஎஸ், ஜேசிடி பிரபாகரன் இவங்கெல்லாம் வழக்கு தொடர்ந்துருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி மனுவில் பார்த்தீங்கன்னா பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காரு. பொதுச் செயலாளர் வழக்கு நிலுவையில் இருக்கும்போது எப்படி நீங்கள் பொதுச் செயலாளர் போட்டீங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நீதிமன்றம் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்கு. ஸோ இது பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பின்னடைவான்றப்போ ஒரு பின்னடைமாக தான். அப்போ எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் இல்லையான்ற கேள்வி இருக்குது. அந்த வழக்கு முடிஞ்ச அப்புறம்தான் நீதிமன்றம் தான் இறுதியான சொல்லும், யார் பொதுச்செயலாளர், யார்கிட்ட கட்சி இருக்கணும், யார்கிட்ட இரட்டை இல்லைன்னு சொல்லிட்டு. ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா இப்போ கட்சியை விட்டு கொஞ்சம் விலகி இருந்தாலுமே பட் ஓபிஎஸ் வழக்கு தொடர்ந்ததை இன்னும் நிலுவையில் தான் இருக்குது. எல்லாமே பார்த்திங்கன்னா முடிவுக்கு எந்த வழக்குமே வரல. ஸோ இதை தான் புகழேந்தி சொல்லியிருக்காரு, நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் ஒரு தப்பு பண்ணிட்டீங்க. ஸோ இரட்டை இலை யாருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வழக்கு நடந்துட்டு இருக்க ஒரு சூழ்நிலை எடப்பாடி பழனிசாமி எப்படி தந்தீங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அதே தான் ராஜ்யசபா சீட்டையும் பார்த்தீங்கன்னா 2 எம்பிக்களுக்கு இப்போ தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்க தேர்வு செய்யப்பட்டிருக்காங்கல்ல. இப்போ இன்பதுரைன்றவரும் தனபால்னு சொல்கிறவரும் அவங்க 2 பேர் மனுவை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏற்றக்கூடாது. ஏன்னா இரட்டை இலை வழக்கு பார்த்தீங்கன்னா அதிமுக யாருக்குன்னு முடியாகலை. எடப்பாடி பழனிசாமியும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸும் ஒன்றிணைல, ஒன்றிணைஞ்சிட்டா பிரச்சனை கிடையவே கிடையாது. அப்போ வழக்கு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இவங்களுக்குள்ளே இருக்கிறனால யாருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்த அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உரிய இரட்டை இலை பார்த்தீங்கன்னா இந்த தரப்புக்கு எடப்பாடி பழனிசாமி போயிச்சாரான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நீதிமன்றம் சொல்லிட்டாங்கன்னா பிரச்சனை கிடையாது. பட் எந்த ஒரு முடிவுக்குமே பார்த்தீங்கன்னா வழக்கு முடிவுக்கு வரவே இல்லை. அப்படின்ற பட்சத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா தொடர் சிக்கல் நீடிச்சுட்டு தான் இருக்குது. இது ஒரு வகையில் ஓபிஎஸ்க்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய லெவலில் கை கொடுக்குது. இப்போ ஓபிஎஸ்ஸை இணைக்கலாம், கட்சிக்குள்ளே இணைச்சிடலாம்ன்ற ஒரு மனநிலை கூட பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்ததாக சொல்கிறாங்க. ஏன்னா இது பாஜக பார்த்தீங்கன்னா ஒரு கேம் விளாண்டுட்டு இருக்கு. இப்போ ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா புது கட்சி ஆரம்பிச்சாலும் அதையும் எடப்பாடி பழனிசாமி சிக்கல். விஜயோட கூட்டணி வச்சு பார்த்தீங்கன்னா திருப்பியும் பார்த்தீங்கன்னா அதிமுக மாதிரி ஓபிஎஸ் ஆரம்பித்த கட்சி பார்த்தீங்கன்னா லைம் லைட்டுக்கு வரும். எப்படி இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸோட அனுசரிச்சுட்டு தான் போகிற ஒரு சூழ்நிலை. வழக்கு நிறைய வழக்கில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி டெம்பரரியாக ஜெயிச்சிருந்தாலுமே பட் அது பெர்மனண்ட்டாக பார்த்தீங்கன்னா வெற்றி கிடையாது. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கலுக்குரிய விஷயன்றாங்க. ஸோ அந்த information like, share, subscribe. Thanks for வாட்சிங் the video.